Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சூடாமணி வந்து அப்படியே வந்து முக்காடு போட்டுட்டு ஆப்போசிட்டில் நம்ம சவுந்தரபாண்டியனை பார்க்காம போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா இவங்க குனிஞ்ச தலை நிமிராமல் அப்படியே கீழே குனிஞ்சு போய்கிட்டே இருக்கறனால இவங்களுக்கு வந்து சுற்றி என்ன நடக்குது, யார் வரான்னு சுத்தமாக வந்து கவனிக்கலை நம்ம சூடாமணி. அப்பன்னு பார்த்து சவுந்தரபாண்டி வரப்போ ஏதோ டேபிள் ஃபேன் ஏதோ வந்து நல்லா காற்று வந்துடுது போல இருக்குது. முகத்துக்கு நேராக பிடிச்சது சரியாக வந்து பிடிக்கல. முக்காடு வந்து அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து கீழே இறங்கிடுது. இதை வந்து சவுந்தரபாண்டி பார்த்தோன்னு வந்து ஒரு செகண்ட் வந்து அப்படியே பேய் அரைஞ்ச மாதிரி அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து டக்குன்னு முக்காடை கவர் பண்ணிட்டு டக்குன்னு வந்து அங்கேருந்து வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. என்னடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சூடாமணியை தானே பார்த்தோம், ப்ளூ கலர் சாரீ தான் இருந்தா, இங்கே தான் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க நம்ம சூடாமணியை. சட்டுன்னு வந்து ஒரு இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. திரும்பி பார்த்து அவங்க யார் என்ன ஏதுன்னு பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு முக்காடு வந்து எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா வேற ஒருத்தவங்க இருக்காங்க. என்னையா நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களா கண்ணா அப்படின்னு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சவங்கன்னு நினச்சேம்மா, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொன்னேன். ஐயா இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? ஏய் சூடாமணியை இந்த கோயிலில் தான்டா பார்த்தேன். ஐயா எதுக்கும் சந்தர்ப்பம் எதுவும் இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே. சூடாமணி வெளியில் வர மாதிரி இருந்திருந்தா உங்களுக்கு தெரியாமல் எப்படி? நிச்சயம் பரணி வந்து பேப்பர்லாம் போட்டிருக்கணும். இது எல்லாம் வந்து உங்கள் காதுக்கு வந்து தெரியாமலாம் இருக்கவே இருக்காது. எப்படி ஐயா நீ சொல்கிறதும் பாசிபிள் தான், ஆனால் நான் தான் கண்ணுக்கு நேராக சூடாமணியை தான் பார்த்துட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும். பாத்தியாப்பா, நீ ஆசைப்பட்டு அம்மாவுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னு நினச்சி எசக்கியை பார்க்க வைக்கணும்னு, இது இப்போ எவ்வளோ பெரிய வில்லங்கமாக ஆகிட்டுருக்குன்னு உனக்கே வந்து தெரியும். இப்போ சவுந்தரபாண்டி மட்டும் பார்த்துருந்தா என்ன ஆகுறது? இவன் கண்ணு காது மூக்குன்னு வச்சு இப்பயும் வந்து அசிங்கப்படுத்தியிருப்பான். இதெல்லாம் அம்மாவால் தாங்க முடியுமா? புரியாமல் இல்லைல்ல, ஆனால் எனக்கு கொஞ்சம் ஆசைப்பட்டுட்டேன், நடத்தி வை இல்லை சண்முகம் அப்படின்னு சொல்லும்போது எசக்கியை நான் பார்த்து பேசணும். என்னது எசக்கியை பார்த்து பேசணுமா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல முதல்ல ஃபங்க்ஷனை வந்து தூரத்துலேருந்து பாருமா, இப்போ நீ எசக்கி கூட பேசுகிறத யாரும் பார்க்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து எசக்கிக்கு வந்து ஏதோ ஒரு மனசில் வந்து ஒரு உறுத்தல் இருக்குது. அவங்க அம்மா வந்து இங்கே தான் எங்கேயோ இருக்காங்க போல இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த ஃபங்க்ஷன் வந்து செம்மையாக வந்து பண்ணி முடிச்சிடுறாங்க. சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி எல்லாரும் வந்து அந்த இடத்துல இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம எசக்கிக்கு அவங்க அம்மா தூரத்துலேருந்து பார்க்குற ஃபீலிங் வந்து அதிகமாகிட்டே வந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துல அவங்களுக்கே தெரியாமல் வந்து யாருண்ணே இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாருக்குமே தெரியாமல் நம்ம எசக்கி வந்து கேட்டுட்ருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தான் சொல்கிறாங்க நம்ம சண்முகம், இவங்க வேறு யாரும் இல்லை, சொன்னால் கோவப்பட மாட்டியே, நம்ம அம்மாவோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது அம்மாவோட ஃப்ரெண்டா? அப்போனா நான் வந்து இவங்களை அம்மான்னு கூப்பிடலாமா அப்படின்னு சொன்னோன்னே, கூப்பிடுடா, அதுக்காக தானே நான் இத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருந்தேன் அம்மாங்கிற மாதிரி பேசி ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல.
ஒரு பக்கம் நம்ம சூடாமணியை எப்படி இருந்தாலும் பத்திரமா வந்து கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு தான் திட்டம் போட்டுட்ருக்காங்க. நம்ம சண்முகம், வைகுண்டம் எல்லோரும் வந்து அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பா எப்படி நம்ம இங்கேருந்து பத்திரமா வந்து வீட்டுக்கு போக போகிறோம்ப்பா, அதுவும் முக்கியம் தானே. எசைக்கு வந்து அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டை வந்து தேடுறாங்க. உடனே சண்முகம் வந்து பேசுகிறாங்க எசைக்கிட்ட, இந்த மாதிரி அம்மாவோட ஃப்ரெண்டை பார்த்தேன்னு பாக்கியத்துக்கிட்ட கூட சொல்லக்கூடாது சரியா, ஏன்னா சொல்கிறேன், நான் சொன்னதை மட்டும் செஞ்சால் போதும் ஓகேவா அப்படின்னு சொன்னேன். ஆனால் இவங்களை பார்த்தா அம்மாவை பார்க்குற மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி எசைக்கு வந்து சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அம்மா தான்டா, ஆனால் என்ன பண்ணுறது, இதெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு போதிய நேரம் வரலை. அம்மா இங்கேருந்து போகிறதுக்குள்ளே நிச்சயம் எல்லாருக்கும் இவங்க தான் அம்மா, தப்பே பண்ணல, கூடிய சீக்கிரம் இவங்களை நிரந்தரமாக இங்கேயே தங்க வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் நான் பண்ண போகிறேங்கிற மாதிரி தான் சண்முகம் வந்து யோசிச்சுட்டு அப்படியே மன்னிப்பு கேட்குறாங்க மனதளவில். அந்த இடத்துல வீட்டுக்கு வந்துடுறாங்க. சூடாமணியை கூட்டிகிட்டு பத்திரமாவே வந்து இறங்குறாங்க. அப்பன்னு பார்த்து வீட்டில் வந்து ஒரு அதிகாரி மாட்டுக்கும் மாதம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து சூடாமணிக்கு தெரிஞ்சவங்க போல இருக்குது. அந்த இடத்துல இருந்தாங்களே நம்ம சூடாமணி, அந்த இடத்துல தான் வந்திருக்காங்க. சூடாமணி இங்கே தான் இருக்காங்களா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலாம் தான் வந்திருக்காங்க. அந்த அதிகாரி, ஐயோ இவங்க யார் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க, இவங்க எனக்கு தெரிஞ்சவங்கப்பா, இவங்களால் மட்டும்தான் நான் வந்து இப்போ உங்கள் கூட சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அச்சச்சோ நீங்கள் தான் சூடாமணிங்கிற விஷயம் வந்து பசங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது, இப்போ இதை வேற சமாளிக்கணுமா, பசங்களை முதல்ல எடுத்தோன்னா உள்ளே போக சொல்லணும், இல்லாட்டி பசங்களை இப்போ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகாமல் எங்கேயாவது அமுச்சு வைக்கணும். என்ன பண்ணலாம், வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகாமல் எங்கேயாவது தான் நம்ம கூட்டிகிட்டு போகணும், ஏன்னா வெளியில் வேலை இருக்குதுன்னு சொல்லி நான் கூட்டிகிட்டு போகிறேன், அதெல்லாம் கேட்க மாட்டாங்களே, ஆட்டோ நிற்கிது, யாருன்னு அந்த அதிகாரி நம்ம வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்கன்னு அந்த இடத்துல சண்முகத்தோட தங்கச்சிங்கெல்லாம் கேட்குறாங்க. சமாளிக்கணுமா, சரி சமாளிப்போம். ஏ ஏதோ முக்கியமாக எதுக்கோ வந்திருக்காங்கய்யா, இவங்க சொந்தக்காரங்க போல இருக்குது, அதனால தான் வந்திருக்காங்க. சரிண்ணே நாங்கள்லாம் உள்ளே போகிறோம், நல்ல வேளை இவங்களே உள்ளே போகிறாங்க அப்போன்னு பார்த்து நம்ம ரத்னா, வீரலட்சுமி, செல்லக்கனி இவங்க மூணு பேருக்கும் சூடாமணி இவங்க தாங்கிற விஷயம் தெரியுமா இல்லையான்னு சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.